வணக்கம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது பள்ளிக்கூடம் லீவ் விட்டா உடனே எங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுவேங்க. அங்க ஒரு பெரிய மலை இருக்குது. அந்த மலைக்கு கீழே இருக்கிற அடிவாரத்துல மாடு மேய்க்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் தினமும் போவாங்க. அப்ப நானும் அவங்க கூட போயிருக்கிறேங்க. அங்க ஏகப்பட்ட மூலிகை மரம், செடி, கொடின்னு நிறைய விஷயத்த எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அந்த பேரு, அது எதுக்காக யூஸ் ஆகுது, இது எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அங்கதாங்க மொத மொத நான் karungali மரத்தையே பார்த்தேன். தாத்தா, இந்த karungali மரம் எதுக்கு தாத்தா பயன்படுதுன்னு எங்க தாத்தா கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வைரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லுவாங்களாம். karungali மரத்துல நல்லா பெரிய கட்டையா இருந்துச்சுன்னா அதை சீவிட்டு அதுலதான் உலக்க செய்வாங்களாம், மரப்பாச்சி பொம்மை செய்வாங்களாம், சிலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, மர சிலைகள்லாம் இந்த கட்டையில செய்வாங்க. நிறைய மன்னர்கள் காலத்துல நிறைய நகைகள்லாம் இந்த கட்டையில தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, கோவில் கோபுரத்துல இருக்கக்கூடிய கலசத்தை தாங்கி பிடிக்கிற கட்டையே இந்த karungali கட்டையில தான் முடிஞ்ச அளவுக்கு செய்வாங்கன்னு நிறைய விஷயத்த சொன்னாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த karungali மரத்தினுடைய பட்டை, வேர், பிசுனுன்னு எல்லாமே ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் கொண்டதுன்னு சொன்னாங்க. அன்னைக்கு தெரியாதுங்க, இந்த karungali மரத்துல இருந்து ஒரு மாலை இருக்கும், அந்த மாலையில இவ்ளோ பவர் இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த karungali மாலை இருக்கு பாத்தீங்களா, இது karungali மரத்தினுடைய நடு பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த மாலை. இந்த மாலைய வந்து இன்னைக்கு சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் போட்டுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இன்னைக்கு பொதுமக்கள் நிறைய பேர் அதை வாங்கி பயன்படுத்துறாங்க. அப்படி என்னதான் இந்த karungali மாலையில இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவா இந்த karungali மாலை இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு இந்த மின்காந்த ஆற்றலை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்காம். அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் எனர்ஜிலாம் இருக்கு பாத்தீங்களா, அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்துதான் இந்த karungali மாலை. இத உடம்பு சரியாதவங்க போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளடைவுல அவங்களுக்கு சீக்கிரமா உடம்பு சரியாவறத நம்ம கண்கூடா பாக்கலாங்க. இந்த மாலையை நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா நமக்கு செல்வம், புகழ், கல்வின்னு எல்லா விஷயத்தும் நம்மளுக்கு வந்து சீக்கிரமா ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லமையும் இந்த karungali மாலைக்கு இருக்குதுங்க. அதனாலதான் இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் இந்த karungali மாலைக்கு இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்க. சரிங்க, இதை யாரெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே போடலாங்க. பெண்கள் மட்டும் மாதவிலக்கு நேரத்துல இந்த karungali மாலையை கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய மாதவிலக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த karungali மாலையை எடுத்து போட்டுக்கலாம். நீங்க அசைவ உணவு சாப்பிடுறதுக்கு முன்னாடியே கழட்டி வச்சிருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த karungali மாலையை எடுத்து நீங்க உங்களோட கழுத்துல போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இத பணப்பெட்டியில வைக்காதீங்க. ஏன்னா பணத்தினுடைய தன்மையை குறைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதுங்க. நீங்க போட்டுக்கோங்க, உங்களுக்கு உங்க சாமி ரூம்ல வச்சுக்கோங்க. பணம் வைக்கக்கூடிய பெட்டியில மட்டும் இந்த karungali மாலையை வைக்காதீங்க.
முக்கியமா இது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மிகச்சிறந்த மாலை அப்படின்னு சொன்னா இந்த karungali malai தாங்க. சோ இந்த karungali மாலையினுடைய பயன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நீங்களும் வாங்கி போட்டுக்கோங்க. இத பத்தி வேற ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.